கேலண்டரில் பஞ்சாங்கத்தில் ஹோரை அப்படின்னு இருக்கும். நிறைய பேருக்கு ஹோரைங்கிறத தெரியறதே இல்லை. ஹோரை அறிந்து செயல்படுபவன் பக்தியிலும் ஒழுக்கத்திலும் கல்வியிலும் தொழிலிலும் சிறந்து விளங்குவான் அப்படின்றது தான் ஜோதிட கணக்கு. நம்ம வீட்டில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துகிறதா இருந்தாலும் அதில் சுபஹோரை பார்த்து நடத்துறது வழக்கம். கல்யாணம், காதுகுத்து, கிரகப்பிரவேசம், புதுசாக குடுத்தனம் போகிறது, வளகாப்பு, பெண் பார்க்கிற படலம், புதிதாக தொழில் தொடங்குறது, முத முதலாக முடியிறக்கிறது, வீட்டில் நடைபெறுகிற இப்படியான சுபகாரியங்கள் அனைத்தையும் சுப ஹோரை பார்த்து தான் நடத்தப்படுது. ஜாதகருடைய லக்னத்துக்கு ராசிக்கு அடுத்து சுபஹோரை அப்படிங்கிற ஒரு மணி நேரம் இருக்கு. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். குரு, சுக்கிரன், சந்திரன், புதன் இதையெல்லாம் நல்ல ஹோரைகள் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. மற்றபடி சூரியன், செவ்வாய், சனி நல்ல ஹோரைகள் அல்ல அப்படின்னு கணக்கு சொல்லுது. சூரிய ஹோரையிலையும் சந்திர ஹோரையிலையும் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுன்னு ஜோதிட சாஸ்திரம் அழகாக விவரிச்சிருக்கு. சூரிய ஹோரை, சூரிய ஹோரைகளில் சுபகாரியங்கள் செய்யவும் புதிதாக எந்த ஒரு அலுவல் முதலான பணிகளை தொழிலை தொடங்குவதும் நல்லது அல்ல. ஆனால் இந்த ஹோரையில உயில் எழுதலாம், சொத்து விருத்தியாகும். நம்ம வீட்டில் இருக்கிற பெரியோர்கள், ஊரில் இருக்கிற வயதானவர்கள் முதலானோரை வணங்கி ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வதற்கு உண்டானது தான் சூரிய ஹோரை. மற்றவர்களிடம் சிபாரிசு பெறலாம், நம்பிக்கையானவர்களிடம் ஆலோசனைகளை பெறலாம். இதெல்லாம் சூரிய ஹோரையில ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் சாதகமாக அமைவதற்கும் சூரிய ஓரை உகந்ததுன்னு சொல்றாங்க. வழக்கு தொடர்பான விஷயங்கள் சம்பந்தமா பேசுறதுக்கும் சூரிய ஹோரை நல்லது. இன்னொரு விஷயம், சூரிய ஹோரை நடக்கிற நேரத்துல பொருள் ஏதாவது காணாம போனா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அப்படி ஒரு வேளை கிடைச்சா தாமதமாக கிடைக்கும்னு, கிழக்கு திசையில தான் அது கிடைக்கும்னு சொல்லி வச்சிருக்கு ஜோதிட சாஸ்திரத்துல. சரி, சந்திரஹோரையில என்னென்ன செய்யலாம்? சந்திரஹோரை காலத்துல எந்த சுபகாரியங்களையும் நிகழ்த்தலாம் அப்படிங்கிறது தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது, ஜோதிட நிபுணர்கள் சொல்றாங்க. குறிப்பா பெண்கள் தொடர்பு கொண்ட சுப விசேஷங்கள் செய்வதற்கான காலம் சந்திரஹோரை காலம். சந்திரஹோரைகள்ல புதுசா தொழில் தொடங்கலாம், வியாபாரம் கடைகண்ணி ஆரம்பிக்கலாம், லாபம் அபிவிருத்தியாகும், தொழில் விருத்தியாகும், வர்த்தகம் தொடங்க உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது, நேரம் சொல்லப்படுது. அதே போல வியாபார விஷயமான பயணங்கள் மேற்கொள்வதற்கும் சந்திரஹோரை ரொம்ப ரொம்ப நல்லது, வெற்றியை தரும் என்பது உறுதி. சந்திரஹோரையில ஆன்மீக பயணம் மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நற்பலன்களை தரக்கூடியது. பெண் பார்க்கும் வைபவத்தை நடத்துவதும் சாலச் சிறந்தது. நல்ல வாழ்க்கை துணையாக அமைய இது காரணமாக அமையும், சந்திரஹோரை காரணமாக அமையும்னு சொல்லப்பட்டிருக்கு.
திருமணம் முதலான சடங்குகள் செய்வதற்கும் நல்ல நேரம். இல்லறம் சிறந்து விளங்கும். வளைகாப்பு நடத்தலாம். சந்திரஹோரையில் வளைகாப்பு நடத்தினால் குழந்தை ஞானத்துடன் பிறக்கும் என்பது ஐதீகம். நல்ல சத்தான வித்தான குழந்தையாக பிறக்கும். சேமிக்க தொடங்குறத சந்திரஹோரையில ஆரம்பிச்சோம்னாக்க நிறைய சேமிப்புகள் விருத்தியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல புதுசாக எங்கேயாவது வேலைக்கு நாம் அப்ளிகேஷன் போடுறதா இருந்தாலும் சந்திரஹோரை நேரத்தில் நாம் மெயில் போடலாம், எது வேணாலும் செய்யலாம். நல்ல உத்தியோகம் கிடைப்பதற்கான சாத்தியங்கள் அதை அதிகப்படுத்தும். கை நிறைய சம்பளம் கிடைக்கப்பெறலாம். வளர்பிறை காலத்தில் சந்திரஹோரையில் செய்யப்படுகிற காரியங்கள் எல்லாமே மிக மிக சிறப்பானது, வெற்றியை தரக்கூடியது. சந்திர பலம்ங்கிறது இந்த சந்திர ஹோரைக்கும் பொருந்தக்கூடியது அப்படின்னு ஆச்சாரியர்கள் தெரிவிக்கிறாங்க. ஹோரை பார்த்து செயல்படுபவன் தோற்று போனதாக சரித்திரம் இல்லை என்று ஒரு கூற்று உண்டு. அதனால சூரிய ஹோரை, சந்திர ஹோரை முதலானவற்றை கணக்கில் எடுத்துக்கொண்டு நாம் காரியங்களை செயலாற்றினால் அதில் எப்போதும் நமக்கு ஜெயம் நிச்சயம், வெற்றி உறுதி.